நன்னே நானே நானே நன்னா.
செய்தார். கூணாங்கோடி பீடுங்கி வந்த ஒன்றிரண்டாய் வளையல் செய்தார்.
நானே நானே நன்னா நன்னே தானே நானே நானே நன்னா.
அப்படி வளையல் செய்கிற செட்டியாருக்கு தனக்கு பசிக்குதுன்னு சொல்றாரு. அப்ப தேனும் தேமாவும் எடுத்துக் கொடுக்கும் நிகழ்வு எப்படி என்றால், கல்லினாலே உரை செய்தால் தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நன்னே நான்னம் தனம் தானே நன்னே நான்னம் தனம் தானே நன்னம் தானே நன்னே நான்னம் செய்தார்.
தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானம் தனம் தானே நன்னம் தானம் தனம் தானே நன்னம் தானே நன்னம் தானம்.
செய்தார். கண்ணினாலே உருளை செய்தால் கன்னி வள்ளி மாது அடி கன்னி வள்ளி மாது தனக்கும் பாலே ரகை செய்து தினையிட்டால் வள்ளி செய்தார்.
தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானம் தனம் தானே நன்னம் தானம் தனம் தானே நன்னம் தானே நன்னம் தானம்.
செய்தார். தேக்கிலையில் உச்சி செய்து தள்ளுறலாம் வள்ளி மாவு தள்ளுறலாம் வள்ளி அவ தினை மாவுதனை தேனில்லிட்டு பிசிறு செய்தார்.
தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானம் தனம் தானே நன்னம் தானம் தனம் தானே நன்னம் தானே நன்னம் தானம்.
கிளிப்பிள்ளைகள் கிளிப்பிள்ளைகள் செய்தார். கிளிப்பிள்ளைகள் கலகலன்னு கலசஜனம் கலசஜனம் குலுங்க அந்த காலிலிட்ட பொன் சல்லங்கை தான செய்து சொல்லிக்க செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானம் ஓ நானே நன்னே நானம் ஓ நானே நன்னே நானே நன்னே நானம்.
செய்தார். கண்ணாலே உருக செய்து கண்ணி வள்ளி மாது அடி கண்ணி வள்ளி மாது தனக்கும் பாலே ரக்கை செய்து திண்ணையிட்டால் வள்ளி செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானம் ஓ நானே நன்னே நானம் ஓ நானே நன்னே நானே நன்னே நானம்.
செய்தார். தேக்கிலையில் உச்சி செய்து தள்ளுறலாம் வள்ளி மாவு தள்ளுறலாம் வள்ளி அவ தெல்லுதினை மாவுதனை தேனிலிட்டு பிசிறு செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானம் ஓ நானே நன்னே நானம் ஓ நானே நன்னே நானே நன்னே நானம்.
அதே போல இந்த பாட்டை பத்தி சொல்லணும். ஆமா, இந்த பாட்டை பத்தி சொல்லணும். உலக சாதனைகளுக்கு பாடல்கள் எடுக்கிறாங்க. அப்படி பாடல்கள் எடுக்கும்போது இந்த பாட்டை நம்ம எல்லாரும் சொல்ல சொன்னாங்க. எல்லாரும் எந்திரிச்சு அந்த பாட்டை வை, இந்த பாட்டை வை சொன்னாங்க. Karalavamsam kalaisangam எந்த பாட்டையும் சொல்லல. போனா அமைதியா உட்காந்து வந்தோம். எல்லாம் முடிச்சு உலக சாதனை முடிச்சு வந்தோம்னு ஒரு நிகழ்வு வந்தாரு மாமா. அப்ப நான் சொன்னேன், கல்லினாலே உலக செய்யறதுக்கு அருமையான ஸ்டெப் இங்க இருக்குதுங்க. கிளிப்பிள்ளை அப்படியே ரக்க குத்துறது அருமையா வச்சுக்கிறேன். எப்ப இந்த ஸ்டெப் நீ முதல்லயே சொல்ல வேண்டியதானே, நான் வச்சிருப்பேன், மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. அதுதான் Karalavamsam kalaisangam. தன்னிடம் என்ன இருந்தாலும் வெளிக்காட்டாம நிறைவுடன் தழும்பாமல் இருக்கிறது இந்த மாதிரி மனிதர்கிட்ட நம்ம கிட்ட அந்த பேர் கிடைக்குது. அப்படிப்பட்ட பாடல். இப்ப அடுத்தபடியாக அந்த கந்தனை வந்து நேராக கணபதி பெருமானோட போராடி எப்படியாவது இந்த வள்ளி பெருமானை திருமணம் நடத்தி கொடுத்து சொல்லும் போது அந்த அண்ணனான கணபதி பெருமானன் கேட்டு அவர் சொல்றாரு, நான் கிழவனார் வேஷம் போட்டு வரேனே. அந்த நிலையை விவரிக்கும் விதம் எப்படி என்றால், தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தா தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஐயனாரே கிழவனாரே ஐயா கிழவனாரே என கட்டுவரும் மன்னாரே.
செய்தா தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஐயோ
செய்தா தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஐயோ
செய்தா தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஐயோ யானை விட்டு என்னை மீரட்டி, ஐயோ என்னை மீரட்டி, இங்கு அநியாயம் செய்தாய் ஐயா.
செய்தா தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஐயோ தாலி வந்த கிழவனுக்கு, ஐயோ கிழவனுக்கு இப்போ தாலி பெண்ணீரானே நானே.
செய்தா தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஐயோ நெஞ்சோட்டு பெண்ணு அல்ல, ஐயோ பெண்ணு அல்ல, இங்கு எழுதுவதே இவ்வுலகில்.
செய்தா தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா. தாம் செய்ய ரத்தித்தோ தகதிகதோ தாதாதைய தையத்தோ தை.
அப்படி அந்த கணபதி பெருமானை வந்து வணங்கி அவர் வந்து சத்தியமாக வைக்கிறாரு. அந்த கல்யாணம் செய்தமா அந்த கந்தவடி வேலனைன்னு சொல்லி இப்போ உடனே தன் விஸ்வரூபத்தை கலைக்கிறாரு அந்த கந்த பெருமான். உடனே ஆனால் வந்திருப்பது நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கந்தனும் வள்ளியும் ஆனந்தமாக கொண்டாடும் நிகழ்வு புரிகின்றார். தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
போடே வெள்ளி மாலை விராலி மலை வள்ளி கிழங்கெடுக்க போகையிலே வள்ளி கிழங்கெடுக்கும் நேரத்திலே வள்ளி கந்த வருவான் கூட்டி செல்ல போடே.
தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
போடே பாசி பாடந்த மலை வள்ளி பங்கு தேரோடு மலை வள்ளி ஊசி பாடந்த குளம் வள்ளி உத்திராசம் காய்க்கு மலை போடே.
தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
போடே வனத்துக்குள்ளே வயல்வெளியில் வள்ளி தினைப்போனத்தை காவல் செய்தால் வள்ளி காவல் செய்யும் நேரத்திலே வள்ளி கந்த வருவான் கூட்டி செல்ல போடே.
தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
போடே இஞ்சி பாடரும் மழை வள்ளி தினமும் சுக்கு காய்க்கும் மழை வள்ளி வஞ்சி பாடந்த குளம் வள்ளி அள்ளி செல்ல வருவாங்க போடே.
தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அப்படி அந்த கந்தனும் வள்ளியும் ஆனந்தமாக கொண்டாடும் நிகழ்வு பார்த்தீங்கன்னா இப்ப கந்த வேடுகுல மக்கள் ஆனந்தமாக கோலாட்டத்தோடு கொண்டாடும் நிகழ்வு எப்படி என்றால், அப்படி அந்த கந்தனும் வள்ளியும் திருமணம் நடத்த போகும் நிகழ்வை அந்த வேடுகுல மக்கள் ஆனந்தமாக கொண்டாடும் நிகழ்வு எப்படி என்றால், தானானே நானானே நானே நானா நன நானே நானா நன நானானே நானே நானே நான செய்தார்.
தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார் வாராராம் வடிவேல வண்ணமயில் ஏறி அவர் வண்ணமயில் ஏறி அந்த வடிவழகன் காலடியில் காவடிகள் கோடி செய்தார்.
தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
வட்ட நிற பொட்டலக வடிவழகன் தானே ஐயா வடிவழகன் தானே அந்த வண்ணமயில் ஏறி வர ஜோராக பாரு செய்தார்.
தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
திருமுருக பூண்டியிலே சரக்குகளை வாங்கி அங்க சரக்குகளை வாங்கி அந்த செந்தூரு முருகனுக்கு கோலாட்டம் பாரு செய்தார்.
தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார். வட்ட நிற பொட்டலக வடிவழகன் தானே ஐயா வடிவழகன் தானே அந்த வண்ண மயில் ஏறி வர ஜோராக பாரு செய்தார்.
தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார். பச்சை மயில் வாகனனை பழனி மலை தேடி நாங்க பழனி மலை தேடி நாங்க பால் கவடி எடுத்து வரோம் பக்த சனம் கோடி செய்தார்.
தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார். பொன்னுமணி வேலவனே பொன்னு மலை தேடி நாங்க பொன்னு மலை தேடி அந்த பொன்மலை வேலனுக்கு கோலாட்டம் பாரு செய்தார்.
தானானே நானானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
ஏ வண்ண வடிவழகன் வட்ட நிற பொட்டழகன் சின்ன இடையழகன் செந்தூரு வேலழகன் கோலாட்டம் பாரு செய்தார்.
ஏய், பச்சை மயில் வாகனனை பழனி மலை தேடி, எங்க பழனி மலை தேடி, எங்க பால் கவரி எடுத்து வர பத்து ஜனம் கோடி செய்தார். ஏ வண்ணவாடி வலக வண்ண நிற பொட்டழக சின்ன இடையழக செந்தூரு வேலக கோலாட்டம் பாரு செய்தார். ஏய், முத்துமணி வேலவன முத்து மலர் தேடி, எங்க முத்து மலர் தேடி, அந்த முத்து குமரனுக்கு கோலாட்டம் பாரு செய்தார். ஏ வண்ணவாடி வலக வண்ண நிற பொட்டழக சின்ன இடையழக செந்தூரு வேலக கோலாட்டம் பாரு செய்தார். அப்படி ஆடலோடு பாடலோடு மட்டுமல்லாமல் அந்த கோலாட்டத்தோடும் வேடுகுல மக்கள் கொண்டாடுகிறார்கள் பாத்தீங்க. இப்ப அந்த கந்தனும் வள்ளியும் ஆனந்தமாக தேர் ஏறி வரும் நிகழ்வு எப்படி என்றால், தன்னே நன்னே நன்னே நானே நானன் நன்னே நன்னே நானன் நன்னே நானன் நன்னே நன்னே நானே நானன் நன்னே. கைதை தெருக்களை ஓட்டியல்லோ கண்ணன் தெருக்களிலே போகையிலே அந்த கண்ணன் வெள்ளி மானே வராள், அந்த கந்தனையே கரம் பிடிக்க. கைதை ஈசனவன் தன் மகனா, அவன் ஈஸ்வரியின் மைந்தனவன், அவன் வள்ளியோட தன் மகனா, அவன் அழகு முத்து வேலவனா.
நன்னே நன்னே நானே நன்னே.
கைலை ஈசனையின் மைந்தனவன் அவன் ஆனை முகன் நம்பியவன் அவன் வள்ளியோட தன் மகனா அவன் அழகு முத்து வேலவனா.
நன்னே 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 நானே நன்னே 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 நானே நன்னே.
அப்படி அந்த கந்தனும் வள்ளியும் ஆனந்தமாக தேரிலேற்றி கொண்டு வரும் நிகழ்வு. இப்போ அந்த கந்தனை வள்ளியும் திருமணம் நடத்தக்கூடிய நிகழ்வு அப்படி என்றால் தாவிடந்தம் தானந்தன்னம் தானே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானே நானன்னம்.
அரோகரா தான தன்னம் தன்னே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானே நானன்னம். அரோகரா
தாவிடந்தம் தன்னை விடம்மா அந்த சாமி சண்முகம் சதிகாரந்தானடி அந்த சிவசுப்புற வேலந்தானடி.
அரோகரா தான தன்னம் தன்னே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானே நானன்னம்.
அரோகரா அரோகரா.
அரோகரா
காட்சி தந்தேனே கங்கணம் கட்டி வந்தேனே அந்த கனகநாயகியே அந்த முன்னமே நான் செய்த சத்தியமே.
அரோகரா தான தன்னம் தன்னே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானே நானன்னம்.
அரோகரா அரோகரா.
அரோகரா
இமலை தாண்டி அல்லவோ அங்கு பண்டாரமானே அங்கு பரதேசியானே நானும் ஆண்டியானால் தோஷம் தீருமே.
அரோகரா அரோகரா தான தன்னம் தன்னே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானே நானன்னம். அரோகரா
உடையல் ஸ்ரீ ரூபம் கண்டேனே அந்த மந்திரந்தமே அந்த கொண்டு வந்தனமே காட்சி போன நாளும் வந்தேனே.
அரோகரா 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 தான தன்னம் தன்னே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானே நானன்னம். அரோகரா
பழனி மண்ணை தேடி அல்லவோ அங்கு பண்டாரமானே அங்கு பரதேசியானே நானும் ஆண்டியானால் தோஷம் தீருமே.
அரோகரா தான தன்னம் தன்னே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானன்னம் தன்னே நானே நானே நானன்னம். அரோகரா தாம் தைய தத்தி தோ தகதியதோ தாராதையத்தையத்தோ தை.
அப்படி இனிமையாக
உலக சாதனை நிகழ்வுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா நிகழ்வுக்குமே வந்து பண்ணாங்க கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பாடல் கொடுக்கல. மாமா வந்து பண்ணாங்க மட்டும் கொடுத்து எங்களுக்கு அந்த பயிற்சி எடுக்க சொன்னாங்க. ஆனால் இந்த பாடல் பார்த்தீங்கன்னா இந்த பண்ணாங்க கொடுத்து இது முழுக்க முழுக்க காராளவம்ச கலைச்சங்கத்துடைய ஆசிரியரால் இயற்றப்பட்ட பாடல். இந்த பாடலுக்கு அது ஒரு சிறப்பு இருக்கு. மாமா பண்ணாங்க கொடுத்து நம்ம அந்த பாட்டை பாடணும். நன்றிங்க.
சிறப்பு. அதிலும் ஒரு அங்கீகாரம். மாமா சொன்ன மாதிரி, பாபு மாமா சொன்ன மாதிரி குரல் தேர்வுக்கெல்லாம் அங்கே வந்து பண்ணாங்க. இது நம்ம எங்கே பண்ணோம்னா சின்னப்பம்பாளையத்தில் நம்ம ஒரு நிகழ்ச்சியில் இருந்தப்ப அந்த இடத்துலயே இருந்து ஃபோன் வழியா கேட்டு நம்மளைய செலெக்ஷன் பண்ணி அரோகரா பாடல் நீ தான் பாடணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு செலக்ட் பண்ணிருக்காங்க. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் மரியாதைக்குரிய திரு பண்பாட்டு கவர்னர் நித்யானந்த மாமா அவர்களையும், திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ER ஈஸ்வர மாமா அவர்களையும் அன்போடு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். மிகச் சிறப்பாக எங்களை எல்லாம் உலக சாதனை ஏற்றி கிண்ண சாதனை வாங்க வைத்த பெருமை இவர்களையே சாரும். அப்படிப்பட்ட அந்த மனிதர்களை இன்று பாராட்டு விழா நடத்துவதில் பெருமிதம் கொள்கிறது Karalavamsa kalaisangam. தந்தினத்தானே தனனே தந்தினத்தானே தந்தினத்தானே தனனே தந்தினத்தானே.
தந்தினத்தானே தானே தந்தினத்தானே தந்தினத்தானே தானே தந்தினத்தானே.
நம்பிராஜ மகளா மாவளன் வள்ளி நாயகியா பார்வதி பாலகனாம் சுப்பிரமணியன் பல நாளா ஆசைப்பட்டார்.
தந்தினத்தானே தானே
தந்தினத்தானே.
தந்தினத்தானே தானே தந்தினத்தானே.
பழுக்க பாறையிலே வள்ளியவள் மஞ்சளூர சையிலே, பழுக்க பாறையிலே வள்ளியவள் மஞ்சளூர சையிலே, பரபரவென்று சுப்பிரமணியன் பார்த்து ரசித்தார்.
தந்தினத்தானே தானே தந்தினத்தானே தந்தினத்தானே நானே தந்தினத்தானே.
தென்னமஞ்சோலையிலே வள்ளியவள் தேடி உரசையிலே, தென்னமஞ்சோலையிலே வள்ளியவள் தேடி உரசையிலே, குமரவடிவம் கொண்டு சுப்பிரமணியன் கூட துயில்தாரா.
தந்தினத்தானே தானே தந்தினத்தானே தந்தினத்தானே தானே தந்தினத்தானே.
செவ்வாய்க்கிழமையில் வள்ளியவள் தின்ன முழுகையிலே, செவ்வாய்க்கிழமையில் வள்ளியவள் தின்ன முழுகையிலே, புகழ்ந்த வடிவம் கொண்டு சுப்பிரமணியன் கூட முழுகினாரா.
தந்தினத்தானே தானே தந்தினத்தானே தந்தினத்தானே தானே தந்தினத்தானே.
வள்ளி நாயகியாம் வள்ளி வந்து சுப்பிரமணியனவன் பார்வதி பாலகனாம் சுப்பிரமணியன் பல நாள் ஆசைப்பட்டான்.
தந்தினத்தானே தானே தந்தினத்தானே தந்தினத்தானே தானே தந்தினத்தானே.
ஞான வடிவம் கொண்டு அங்கன் தமையன் வருகையிலே, ஞான வடிவம் கொண்டு அங்கள் தமையன் வருகையிலே, கிழவ வடிவம் கொண்டு சுப்பிரமணியன் கூட வருகிறாரா.
தந்தினத்தானே தானே தந்தினத்தானே தந்தினத்தானே தானே தந்தினத்தானே.
வழுக்கப்பாறையிலே வள்ளியவள் மஞ்சள் உரசையிலே, வழுக்கப்பாறையிலே வள்ளியவள் மஞ்சள் உரசையிலே, பரமரம் இருந்து சுப்பிரமணியன் பார்த்து ரசித்தாரா.
தந்தினத்தானே தானே தந்தினத்தானே தந்தினத்தானே தானே தந்தினத்தானே.
தன்னானே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ,
தன்னானே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ.
வேங்க மரக்காடு ஏலேல கும்மி ஏலேலோ,
தன்னானே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ.
வேட்டையாடும் நேரம் இது ஏலேல கும்மி ஏலேலோ,
தன்னானே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ.
காசிலம்பு ஏலேல காணும் பெண்ணே காணும் பெண்ணே, வனமதுரை ஏலேல சுத்தி வாரே.
அயலெல்லாம் சொல்லும சொல்லு. தன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா.
ஐலெல்லாம் சொல்லம்ம சொல்லு, யாரோட யாரோட வள்ளி கும்மி வள்ளி கும்மி, தாராள வம்சத்தோட வள்ளி கும்மி.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. தன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா.
ஐலெல்லாம் சொல்லம்ம சொல்லு, தாராள வம்சத்தோட வள்ளி கும்மி வள்ளி கும்மி, காணத்தான் கண்கோடி வேண்டும் அம்மா.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. தன்னே நானே
ஐலல்லா சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னா நானே நானே நன்னா.
அப்படி இனிமையாக அந்த கந்தனை வள்ளியும் இனிமையாக திருமணம் நடத்தி கொடுக்கிறோம். இப்பொழுது நம்மளுடைய காராளவம்ச கலைச்சங்கத்தினுடைய KKC மாமா அவர்களுக்கு கலைமாமணி விருது வழங்கியதற்காகவும், உலக சாதனை உள்ள பெரிய அங்கீகாரம் காராளவம்ச கலைச்சங்கத்திற்கு கொடுத்ததற்காகவும் KKC மாமா, நித்யானந்த மாமா, ஈஸ்வர மாமா உட்பட அனைவரையும் பாராட்டு விழா நடைபெறுகிறது. இப்பொழுது அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்திருந்து எங்களுடைய வேண்டுதல் பாடலில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எத்தனை மலைகள் உண்டு முருகையா நீ, அத்தனை மலை மீதும் உண்டையா முருகா. எத்தனை மலைகள் உண்டு முருகையா நீ,
அத்தனை மலை மீதும் உண்டையா முருகா.
அத்தனை மலைகளிலும் முருகையா, உந்தன் அருள்மணம் வீசுதையா கந்தையா, உந்தன் அருள்மணம் வீசுதையா கந்தையா, முருகையா சரவண பவனையா,
முருகையா சரவண பவனையா.
ஆண்டி வேடமிட்டு அவதரித்த பழனி மலை, ஆண்டி வேடமிட்டு அவதரித்த பழனி மலை, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா சுவாமி மலை, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா சுவாமி மலை, முருகையா சரவண பவனையா,
முருகையா சரவண பவனையா.
சூரபத்மனை வதம் செய்த செந்தூர் மலை, சூரபத்மனை வதம் செய்த செந்தூர் மலை, திருமண கோலத்தோடு திருப்பரங்குன்ற மலை, திருமண கோலத்தோடு திருப்பரங்குன்ற மலை, முருகையா சரவண பவனையா,
முருகையா சரவண பவனையா.
வள்ளியை மனம் முடித்து நின்ற தணிகை மலை, வள்ளியை மனம் முடித்து நின்ற தணிகை மலை, நாவல் பழம் கொண்டு வரம் சொன்ன சோலை மலை, நாவல் பழம் கொண்டு வரம் சொன்ன சோலை மலை, முருகையா சரவண பவனையா,
முருகையா சரவண பவனையா.
எத்தனை மலைகள் உண்டு முருகையா நீ, அத்தனை மலை மீதும் உண்டையா முருகா, அத்தனை மலைகளிலும் முருகையா, உந்தன் அருமணம் வீசுதையா கந்தையா, உந்தன்
அருள்மணம் வீசுதையா கந்தையா.
முருகையா சரவண பவனையா.
முருகையா சரவண பவனையா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, பழனி வாழதண்டாயுதபாணிக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
நன்றி. சிறப்பாக அரங்கேற்றம் செய்த Karalavamsam kalaisangam அனைத்து சொந்தங்கள் அன்போடு வழங்குகிறோம். அடுத்த நிகழ்வு துவங்குகிறது.